இன்றைய நாள் ஒரு மிக முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இயற்கையால் அமையப்பெற்றது. இயற்கைக்கு யாராலும் அணை போட முடியாது. இயற்கை சீற்றம் கொண்டால் யாராலும் அணைத்து விடவும் முடியாது. இது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விடயம், புதிதாக சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அப்படி இருக்கும் போது இன்றைய நாள் அக்டோபர் பதிமூன்று, இன்றைய நாள் பேரிடர் அபாய குறைப்பு தினம். சோ இது உலகத்தை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான தினமாக கருதப்படுகிறது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பல விடயங்கள் வெளியாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு முப்பத்தி ஏழு தசம் ஆறு மில்லியன் மக்கள் வறுமைக்குள் தள்ளப்பட இருக்கிறதாக ஒரு செய்தி வந்து இன்றைய நாளில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த முப்பத்தி ஏழு தசம் ஆறு மில்லியன் மக்கள் எப்படி வறுமைக்குள் தள்ளப்பட போகின்றார்கள் அப்படின்ற மிகப்பெரிய கேள்விக்குறி எல்லாருக்குமே இருக்கும். நிச்சயமாக இந்த இயற்கையினுடைய சீற்றத்தினால், அதாவது இயற்கை இடர்கள் காரணமாக இந்த வறுமை நிலவும் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்வு கூறல் விடப்பட்டிருக்கிறது. இதுல இருந்து மீள முடியுமா, இதுக்கு இதுல இருந்து மீள்றதுக்கு ஏதாவது செய்வாங்களா அப்படின்னா இன்றைய நாளினுடைய கருப்பொருளாக சொல்லியிருக்கிறார்கள், மக்கள் ஒற்றுமையாக இருந்து இதை வந்து கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு தான். அதாவது இது எப்படி மக்கள் ஒற்றுமையாக இருந்து கட்டுப்படுத்த முடியும் அப்படின்ற கேள்வி இருக்கும். மக்களை பொறுத்த வரைக்கும் இதை இயற்கையை அழிக்கிறதுல வந்து வல்லவர்கள் அப்படின்னு சொல்லலாம். நாங்க வீட்டுல நிக்கிற மரத்தையே வெட்டி போடுவோம். அப்படி இருக்கும் போது இயற்கையை நம்ம எப்படியெல்லாம் பாதுகாக்க முடியுமோ அப்படியெல்லாம் பாதுகாப்பதன் மூலம் இயற்கையினுடைய சீற்றத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம இயற்கையை அழித்தால் இயற்கை இடர்களில் இருந்து எங்களால் எங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியாது. அதனால் இப்படியான வேலைகளை விடுத்து நாங்க வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா இயற்கையை பாதுகாக்க வேண்டும். இது மட்டும் இல்லாம உலகத்தில் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளும் ஐநூற்றி அறுபது பேரிடர்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுது. ஆகவே ஒவ்வொரு மக்களும் அவதானத்துடன் செயற்பட வேண்டியது அவசியம்.